கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சாத்ராஜ் சேலத்தை சார்ந்த அன்பு சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், கடன் பிரச்சனைகள் மாறணும், குழப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற வேண்டும். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். இணைந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, சேலத்தை சார்ந்த அன்பு சாத்ராஜ்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பிரச்சனைகள் மாறட்டும், பாடுகள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும். நீர் அப்படி செய்கிற தயவிற்காக கிருபைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உங்கள் ஆளுகை உங்கள் பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுக்கிறப்பா, ஆசீர்வதிச்சிருங்க. என் கூட யார் யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறட்டும். நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் உன்னை செழிக்க பண்ணுவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம லைஃப்பில் வறட்சியில் நான் ஒரு நாள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டேன். அவர் சொன்னார் விரக்தியோடு, என்னமோ இருக்கும் பிரதர். நான் உடனே சொன்னேன், நீங்கள் அப்படியே சொல்லக்கூடாது, கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை பிரதர், எல்லா பக்கமும் நெருக்கம், எல்லா பக்கமும் வேதனை, எல்லா பக்கமும் கடன், நான் அப்படி என்ன செய்ய முடியும்? அப்போ ஆண்டவர் அவர் பார்த்து ஆண்டவர் சொல்லும்படியாக சொன்ன வார்த்தை, இல்லை, நான் உன்னை செழிக்க பண்ணுவேன். எப்படி செழிக்க பண்ணுவேன்னா, ஏசாயா 58:11 வசனத்தின்படி, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல நான் உன்னை செழிக்க பண்ணுவேன். அப்போ ஆண்டவர் சொன்னாங்க, நீ செழிக்க பண்ணணும்னா நீ என்னை நம்பணும். வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் 28:25, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீங்கள் கர்த்தரை நம்பி தொழில் செய்தால் உங்கள் தொழில் செழிக்கும். கர்த்தரை நம்பி நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பம் செழிக்கும். கர்த்தரை நம்பி உங்கள் பிள்ளைகளை வளர்த்தா உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிக்கும். யார் யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கிறாங்களோ அவங்க லைஃப்பை கர்த்தர் செழிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தயாளன் என்கிற ஒரு சகோதரனை சமீபமாக சந்தித்த பொழுது அவர் சொன்ன ஒரு சாட்சி, பிரதர், நான் என் படிப்பை நம்பி, என்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு, அந்த பணத்தை நம்பி நான் தொழில் பண்ணினேன், என் ஞானத்தை நம்பி நான் தொழில் பண்ணினேன். ஆனால் ஆரம்பத்தில் நல்லா போன தொழில் நாளடைவில் அந்த தொழிலில் விருத்தி இல்லாமல் கடைசியில் என் பணம் போச்சு, என் படிப்பில் உள்ள சாரம், என் ஞானம் எல்லாம் போய் நான் கடன்காரனாக மாறிட்டேன் பிரதர். அவமானப்படுத்தப்படுகிற ஒரு மனிதனாக நான் மாறிட்டேன். அந்த சுச்சுவேஷனில் தான் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ நான் தீர்மானித்த ஒரு காரியம், நான் உணர்ந்த ஒரு காரியம், நான் என் படிப்பை நம்பினேன், நான் என் பணத்தை நம்பினேன், நான் என் மூளையை நம்பினேன், நான் என் ஞானத்தை நம்பினேன். அன்னைக்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, இப்போ என் பிஸ்னஸ்லாம் கீழே விழுந்து போய் கிடக்குது. என் படிப்புனால கிடையாது, என் பணத்தினால கிடையாது, என்னுடைய ஞானத்தினால கிடையாது, என்னுடைய திறமையினால கிடையாது, நான் உங்களை நம்புகிற ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமத்தில் ஒப்பு கொடுத்தேன். ஒரே ஒரு ஆர்டர் ஆண்டவருடைய கிருபையினால் வந்துச்சு, ஒரு சின்ன ஆர்டர். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இதை நான் பெருக பண்ணுவேன். ஒரு ஆர்டர் வந்துச்சு, அது 2 ஆச்சு, 2 6 ஆச்சு, 6 20 ஆச்சு, 20 50 ஆச்சு. ஆர்டருக்கு மேலே ஆர்டர். கர்த்தர் என்னை செழிக்க பண்ணினா. எப்போ நான் கர்த்தரை நம்பினோ அப்பொழுது நான் செழிக்க பண்ணினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எனக்கு ஆண்டவரை நம்புங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பை கர்த்தர் கொடுப்பார். வேதாகமத்தில் எரேமியா 17வது அதிகாரம் 7-8 வசனம், இதை கட்டாயம் நீங்கள் படிக்கணும். 7ஆம் வசனத்தை மட்டும் படித்தா போதாது, 8ஆம் வசனத்தையும் படிக்கணும். கர்த்தரையே நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். 8ஆம் வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உஷ்ணம் வருகிறதை காணாமல் தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல, உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை எப்பொழுதும் பச்சையாக இருக்கிற மரத்தை போல, மகா வறட்சியான காலத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். கர்த்தர் அந்த மனிதனை செழிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறான். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றி இதுவரை இல்லாத ஒரு நன்மையை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறான். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை நம்புங்க. ரோமர் 12:12 முன்பகுதி, கர்த்தரை நம்பியிருக்கிற நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் கர்த்தரை நம்பியிருக்கிற சந்தோஷமாக இருப்பேன். நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள். இதுதான் ரோமர் 12:12 முதல் பகுதி. கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தரை நம்பி இருந்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை நம்பி இருந்தீங்கன்னா வேதாகமத்தில் அதே அதிகாரம் எரேமியா 17வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, மாம்சமானதை புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனிதன் சபிக்கப்பட்டவன். வேதாகமத்தில் மைய வசனம் சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் 118:8 மைய வசனம். சங்கீதம் 118:8, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலில் பற்றுதலாயிருப்பதே நலம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 2:22, நாசில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் ஏமாத்திரும். நீங்கள் மனுஷனை நம்பினீங்கன்னா, இல்லை உறவுகளை நம்பினீங்கன்னா, இந்த உலகத்தை நம்பினீங்கன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் ஏமாந்து போவீங்க. ஆனால் கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை செழிக்க பண்ணுவான், ஆசீர்வாதமாய் மாற்றுவான். உங்கள் வாழ்க்கையில் இனி பிரச்சனை இருக்காது. யார் யாரெல்லாம் கர்த்தரை நம்புறீங்க, இன்றைக்கி எல்லோரும் விசுவாசிங்க, நம்புங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார், நம்புங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார், நம்புங்க. நம்பிக்கையோடு என் கூட இணைந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நம்பி உம்முடைய பாதத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்ற வார்த்தையின்படி அவருடைய வாழ்க்கையை செழிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.